கிராமப்புற பின்புலம், விவசாய மற்றும் கூலி வேலை செய்யும் குடும்பங்களில் இருந்து படித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களின் கனவு வானத்தை விட பெரியது. அது எங்களுக்கானது மட்டுமல்ல, இந்த தமிழ் சமூகத்திற்கானது, ஒட்டுமொத்த மானுட பெருங்கூட்டத்திற்கானது. அதனுடைய தொடக்கமே நாங்கள் உருவாக்கிய இந்த மாணவர் விருதுகள். தமிழ் சமூகத்தின் பெயரை நூற்றாண்டுகள் கடந்து பறைசாற்றிக் கொண்டிருக்கும் தஞ்சையின் ஓர் சிறிய கிராமத்தில் கல்வியின் வாசனையை பெற முடியாத, பொருளாதாரத்திலும் எந்த வசதியும் அற்ற விவசாய குடும்பத்தில் பிறந்த ஓர் சிறுவன் இளைஞனாய் பரிணமித்த நேரத்தில் தன் சொந்த முயற்சியில் புதுதில்லி வரை சென்று அங்கே இயற்கை மருத்துவம் படித்து தங்கப்பதக்கம் வென்று தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள் தேசிய அளவில் சிறந்த இளம் ஆராய்ச்சியாளர் விருது பெற்று பின் அதே முயற்சியில் லண்டன் சென்று அங்கே மருத்துவம் படித்து தன்னை போல இருக்கக்கூடிய மாணவர்களின் சாதனைகளை உலகிற்கு அடையாளப்படுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கல்வி முடித்த கையோடு தமிழ்நாடு வந்து தான் படித்த மருத்துவ பணியை கொஞ்சம் தூரம் வைத்துவிட்டு ஒரு தனியார் தொலைக்காட்சியின் பங்களிப்போடு தனி மனிதனாய் இந்த மாணவர் விருதுகளை உருவாக்கினான்.
இந்த மாணவர் விருது உண்மையிலேயே என்னுடைய மனதில் தோன்றியதில்லை. இதுக்கு சொந்தக்காரர் தமிழ் சிலம்பரசன் தான். ஏன்னா எல்லாத்தையுமே நானே செய்தேங்கிற பெருமை நான் கொள்ளக்கூடாது. உங்களுக்கு அவர் லண்டனில் படித்துக் கொண்டிருந்தார். படித்துக் கொண்டிருக்கும் போது என்னை தொடர்பு கொள்வார். நான் தமிழ்நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய சாதனை செய்ய வேண்டும், தமிழன் தொலைக்காட்சியில் எனக்கு ஒரு வேலை வேண்டும் என்று அங்கிருந்து என்னை தொடர்பு கொண்டு பேசுவார். அப்ப நான் நினைத்துக் கொள்வேன், நீங்க லண்டன்ல படிச்சு தமிழன் தொலைக்காட்சியில கொடுக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு நீங்க மிக பெருசா வர முடியாது, தமிழ் சிலம்பரசன் நீங்க மிக பெரிதாக வர வேண்டும், அதுல வந்து மாற்று கருத்துல நீங்க வேற எதையாவது முயற்சி பண்ணுங்கன்னு நான் அவர்கிட்ட சொல்லும் போது, இல்ல இல்ல தமிழன் தொலைக்காட்சியில் தான் எனக்கு வேலை வேணும்னு சொல்லி அவர் வந்து சேர்ந்தார். சேர்ந்து அவர்தான் இந்த மாணவர்களுடைய எழுந்துவா இளைய தமிழகா என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழகமெங்கும் சென்று கல்லூரி கல்லூரியாக நடத்தி வந்தார். அதனுடைய ஒரு கட்டமாக இந்த மாணவர்களை நாம், அதாவது எனக்கு நான் அவரும் கும்பகோணம் அருகிலேயே ஒரு கிராமத்தில் பிறந்தவர். நான் என்னை ஊக்குவிக்க ஆள் இல்லை, இந்த மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த மாணவர் விருது கொடுக்கக்கூடிய திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்பு தொடங்கியவர் தமிழ் சிலம்பரசன் தான். அவர் என்னிடம் சொல்லும் போதெல்லாம் சொல்லுவார், நான் உங்களை விட்டு சென்றாலும் எங்கு எந்த வேலை செய்தாலும் சரிதான், நான் மிகப்பெரிய நடிகராக வேண்டும் என்று அவருக்கு ஆசை இருக்கிறது. நான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்தால் கூட நான் வருடந்தோறும் வந்து இந்த மாணவர் விருதை நான் தான் அந்த முன்னின்று நடத்தி செய்வேன் என்று என்னிடம் அடிக்கடி சொல்லுவார்.
அந்த சிறுவனே இன்று இந்த விருதினை தாங்கி நிற்கும் எங்கள் விருது குழு தலைவர் தமிழ் சிலம்பரசன். பல்வேறு விதமான திறமைகளை தன்னுள் கொண்டு இந்த உலகிற்கு இன்னமும் அடையாளப்படாமலும் மக்களுக்காகவும் சமூகத்திற்காகவும் ஏதாவது ஒரு வகையில் தன்னுடைய திறமை இருக்க வேண்டும் என விரும்பியும் நிற்கும் மாணவர்களை உலக அரங்கில் அறிமுகம் செய்து வைப்பதே எங்களுடைய முதன்மையான நோக்கம். அடுத்த தலைமுறையினை மேலும் தலை நிமிர்த்த பேராசை கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கிய எங்களின் கனவு பயணத்தில் விருதுகள் பெற்று உடன் கைகோர்த்து இயக்குனராக, மருத்துவராக, தலைமை செய்தி ஆசிரியராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, பேராசிரியராக, முனைவராக, ஆட்சி பணிக்கு தயாராகும் தேர்வாளராக, பேச்சாளராக, எழுத்தாளராக, கவிஞராக, விளையாட்டு வீரராக உலகெங்கும் நவரத்தினங்களாக ஒளிரும் எங்கள் மாணவ நண்பர்கள் நூற்றுக்கணக்கான பேர். கொரோனா எனும் பெருந்தொற்று தற்காலிகமாக எங்களின் கனவை தடுத்து நிறுத்தியிருந்தாலும் மழைக்காலத்தில் மண்ணில் புதைந்த விதை வேநீர் காலத்தில் விருட்சமாய் மேலெழுவதைப் போல நாங்கள் மீண்டும் துளிர்த்துள்ளோம். இதோ இந்த ஆண்டு எங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சாதனை மாணவர்களுக்கான விழா இன்று உங்களின் முன்னே அரங்கேற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் விருது பெறும் சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்வு குழுவினராக அங்கம் வகிப்பார்கள். இதுவே இந்த விருதின் கட்டமைப்பு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் எனும் எங்கள் பாட்டனின் வாக்குக்கு ஏற்ப எங்களின் உழைப்பின் மீதும் முயற்சியின் மீதும் பெரும் நம்பிக்கை கொண்டு இந்த தமிழ் மாணவர் விருதுகள் இன்னும் சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மாணவர்களின் நோபல் பரிசாக மின்னும் என்ற எங்களின் கனவோடு இந்த விழாவை உங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் பெருமை கொள்கிறது தமிழ் மாணவர் விருதுகள் குழு.
மக்கள் போராளி மாணவர் விருதினை பெறுவதற்கான மாணவருக்கான காணொளி இதோ.
மக்கள் போராளி மாணவர் விருது. மாணவ பருவத்திலேயே விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கைகளை செயல்படுத்த போராட்டங்கள் பல கண்டு பொது உடைமையுடன் பயணித்து வரும் திருநெல்வேலி மாவட்டம் தெற்கு கரம்பையைச் சேர்ந்த விவசாயி ராஜ்குமார் செல்வி இணையரின் மகனும் திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரி மாணவருமான ரா பார்த்திபன் அவர்களுக்கு மக்கள் போராளி மாணவர் விருது வழங்கி மகிழ்கிறது எழுதிரு.
விருதும் கேடயம் பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரம் ஐயாவின் கரங்களால் மாணவருக்கு வழங்கப்படுகிறது.
தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ மணியரசன் அவர்கள் விருது குறித்தான பின்னூட்ட கருத்துக்களை வழங்குவார்.
நம்முடைய திருநெல்வேலி சட்டக்கல்லூரி நிறைவாண்டு மாணவர் பார்த்திபன் கல்வி கற்றுக்கொண்டே மக்கள் நீதிக்காக, மக்கள் கோரிக்கைகளுக்காக போராட்டங்களையும் முன்னெடுத்து அதில் பங்கேற்று தடம் பதித்து வாழ்ந்து வருவதை, படித்து வருவதை நம்முடைய குழுவினர் கண்டறிந்து அவரை அடையாளப்படுத்தி விருது வழங்குவதற்கு தேர்வு செய்ததற்கு இந்த குழுவுக்கு பாராட்டுக்கள். அடுத்து தம்பி பார்த்திபனுக்கு பாராட்டுக்கள். வழக்கறிஞர் பணி என்பது நீதிமன்ற சட்ட வியாக்கியானம் மட்டுமல்ல, மக்கள் நீதி, சமூக நீதி, அடிப்படை உரிமை சார்ந்த ஒரு ஜனநாயக கடமை. எனவே அது சமூகம் தழுவிய பணி, நமக்குரிய ஏதோ ஒரு வருவாய்க்கான வேலை என்ற வரம்போடு நிற்கக்கூடாது. எல்லா தொழிலும் சீரழிந்து போயிருப்பது போல வழக்கறிஞர் தொழிலும் சீரழிந்து போயிருக்கிறது. அதிலே சிறப்பாக எடுத்துக்காட்டாக வழக்கறிஞராக மற்ற பன்முக ஆற்றலாளராக பார்த்திபன் வருக வருக வளர்க என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்ததொரு கருத்துக்களை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து விருது பெற்ற மாணவர் விருது குறித்தான ஒரு சில பின்னூட்ட கருத்துக்களை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பத்தாம் வகுப்பில் தொடங்கி இன்று சட்டக்கல்லூரி இறுதியாண்டு வரை எனது மக்கள் பணி தொடர்ந்து ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக செய்து வருகிறேன். இந்த மக்கள் பணியில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்தித்து என்னால் இயன்ற அளவு மக்களுக்கான பணியை செய்து வருகிறேன். அதனை அங்கீகரிக்கும் விதமாக இன்றைய தினம் நமது எழுதுதல் நிறுவனம் எனக்கு வழங்கிய மக்கள் போராளி மாணவர் விருதை எண்ணி பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விருதானது வரும் காலங்களில் என்னை மீண்டும் விரைவாகவும் எழுச்சியாகவும் மக்கள் பணியில் ஈடுபடச் செய்யும் என்பதனை எண்ணி பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். விருது குழுவிற்கும் விருது வழங்கிய ஐயா அவர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை வழங்கிய பார்த்திபன் அவர்களுக்கு நன்றி.
இப்போது தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ மணியரசன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய இந்த விருது குழுவினுடைய மூத்த உறுப்பினர் அண்ணன் சிக்கந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வாங்க.
ஐயா இருக்கட்டும், தம்பிங்கெல்லாம் இருக்கட்டும்.